ஓம் ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி பிரத்யங்கிரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
என் செல்ல குழந்தையே, ஒரு ஆபத்தான செய்தியை தான் அம்மா இப்பொழுது உனக்காக கொண்டு வந்திருக்கிறேன். உன் எதிரி உனக்கான சூழ்ச்சி வலையை விரித்து காத்து கொண்டிருக்கிறான் என் தங்கமே. அதில் நீ தயவு செய்து விழுந்து விடாதே. அதிலிருந்து தப்பிப்பதற்கான வழியை சொல்லவே நான் உன்னை தேடி ஓடி வந்திருக்கிறேன். பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. ஆபத்து என்றவுடன் என் குழந்தை மனதிற்குள் எந்த விதமான கலக்கமும் வேண்டாம். எல்லாவற்றிற்கும் உனக்கு என்றே என்பதை புரிந்து கொண்டால் போதும். சுற்றி நடக்கின்ற சூழ்ச்சிகள் என்னவென்று அறியாமல் என் குழந்தை வீட்டிற்குள் பதுங்கி கிடக்கின்றாய். சுற்றி என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் உனக்குள் ஒரு துளி கூட இல்லை. இதற்கான காரணம் என்னவென்று உன் தாயானவள் நான் சொல்லவா? குழந்தைக்கு பிரச்சனைகளில் ஈடுபடுவதற்கு விருப்பம் இல்லை. நமக்கு ஒருவர் கெடுதல் செய்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டால் நம்மால் நிம்மதியாக இருக்க முடியாது. மாறாக நமக்கு கோபம் வரும். அவர்களிடத்தில் இரண்டு வார்த்தைகளை கேட்டுவிட வேண்டும் என்ற எண்ணம் சொல்லும். அதை செய்வதற்கு என்னுடைய பிள்ளைக்கு விருப்பமில்லை. என் பிள்ளைக்கு கோபப்பட இப்பொழுது நேரமில்லை. மாறாக என்ன செய்ய வேண்டும் என்று சிந்திக்கவும் இப்பொழுது என் குழந்தைக்கு மனதுக்குள் இல்லை. ஆனால் அவர்கள் செய்கின்ற சூழ்ச்சியினால் உன்னுடைய வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டிருக்கிறது என்பது தெரியாமல் நீ இருந்து கொண்டிருக்கிறாய் என் தங்கமே. அவசரப்படக்கூடாது, கோபத்தில் வார்த்தைகளை விடக்கூடாது. ஆனால் சுற்றி என்ன நடக்கின்றது என்பதை கூட தெரியாமல் இருக்கக்கூடாது. ஒன்றும் தெரியாத குழந்தையாக நீ இருக்க நினைக்காதே என் தங்கமே. அதனால்தான் அம்மா உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த சூழ்ச்சிகளை இப்பொழுது ஒரு முடிவினை கட்டிவிட வேண்டும் என்று வந்திருக்கிறேன். அவர் யார் என்பதையும் உனக்கு நான் காண்பிக்கிறேன். நான் சொல்லும் அடையாளங்களோடு இருப்பவர்களிடம் இனிமேலாவது எப்பொழுதும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருந்து பழகு. வாழ்க்கையில் முன்னெச்சரிக்கையாகவும் நீ இருக்க வேண்டும். என் குழந்தைக்கு உன்னுடைய வாழ்க்கையை பற்றி உனக்கு வேண்டுமானால் கவலை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உன் அம்மா எனக்கு இருக்கின்றதல்லவா? உன் மீது எனக்கு அக்கறை இருக்கின்றது அல்லவா? அந்த அக்கறையை நான் காட்ட வேண்டும் என்றுதான் இப்பொழுது வந்திருக்கிறேன் என் தங்கமே. அவர்கள் நினைத்து விட்டார்கள், என்ன வேண்டுமானாலும் இவர்களை செய்யலாம், கேட்பதற்கு யாரும் இல்லை என்று. நீயே உன்னுடைய விஷயங்களில் கவனம் இல்லாமல் இருக்கும்போது உனக்காக வேறு யார் இந்த விஷயத்தை பற்றி கேட்கப் போகிறார்கள் என்று அவர்கள் நினைத்து விட்டார்கள். ஆனால் என் தங்கமே, இந்த விஷயங்கள் சில நேரங்களில் உனக்கு தெரிய வரும் பொழுது உன்னுடைய மனது கொந்தளிக்கத்தான் செய்கிறது.
ஆனால் இவர்களை எதிர்த்து நாம் என்னதான் செய்துவிட முடியும் என்று நினைத்து நீ அமைதியாகி விடுகிறாய். அதிகாரத்தை கையில் வைத்திருக்கின்றார்கள். மற்றவர்களின் வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் செய்துவிடலாம் என்ற எண்ணத்தை மனம் முழுக்க வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் செய்கின்ற தவறு அவர்களுக்கு ஒரு சிறு துளி கூட உணர்வில்லாமல் இருக்கின்றார்கள். இது போன்றவர்களின் எதிர்த்து நின்று என்ன செய்ய முடியும் என்று நினைத்துதான் என் பிள்ளை நீ ஒதுங்கி நின்று விட்டாய் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். என் தங்கமே, பரவாயில்லை. உன் வாழ்க்கையில் நடந்திருக்கின்ற சில விஷயங்கள் ஏற்புடையதாக இல்லை. அதனால் அவர்களுக்கு அதற்கான தண்டனையை மட்டுமல்ல, அவர்கள் வாழ்க்கையில் இனி ஒரு நாளும் இது போன்று யாருக்கும் செய்யக்கூடாது என்கின்ற அளவிற்கு அவர்கள் வாழ்க்கையில் நல்லதொரு பாடத்தினை கற்பித்து கொடுக்க வேண்டிய கட்டாயம் இப்பொழுது வந்துவிட்டது. உன்னுடைய இல்லத்தில் மிக அருகாமையில்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இது போன்ற செயல்களை செய்ய நினைப்பவர் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும், இருவருமே உடன் பிறந்தவர்கள். என் தங்கமே, இருவரும் மற்றவர்களுடைய வாழ்க்கையை கெடுப்பது என்பதில் மிக கவனமாக இருக்கின்றார்கள். குறிப்பாக உன்னுடைய வாழ்க்கையை கெடுப்பது என்பதில் மிக கவனமாக இருக்கிறார்கள். அவர்கள் உனக்கு சொந்த உறவுதான். அது மட்டுமல்லாமல் தந்தை வழியில் தந்தையின் உடன் பிறந்தவர்களுடைய குழந்தைகள். என் தங்கமே, இது போன்ற அருகில் இருக்கின்றவர்கள் யார் என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். என் தங்கமே, இவர்கள் எப்பொழுதும் உங்கள் குடும்பத்தை என்ன செய்யலாம், நாம் என்ன சூழ்ச்சிகளை செய்து இவர்கள் வாழ்க்கையை அழிக்கலாம் என்று சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் ஏராளம். அவர்களின் குடும்பத்தில் அவர்களின் பிள்ளைகள் முதல் கொண்டு யாருமே நிம்மதியாக இல்லை. அவர்களின் வாழ்க்கையை சீர்படுத்த முயற்சி செய்யாமல் எங்கே உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்றார்கள். இவை எல்லாவற்றிற்கும் ஒரே காரணம் சொத்து பிரச்சனை மட்டும்தான். என் தங்கமே, நிலம் தொடர்பான பிரச்சனையினால் இப்பொழுது அவர்கள் உங்களை பழிவாங்கக்கூடிய அளவிற்கு வந்து விட்டார்கள். என் பிள்ளை, இனிமேலாவது இவர்களிடத்தில் சுதாரித்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு ஒரு நாளும் நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை. முதலில் நீ உன்னுடைய வீட்டை விட்டு வெளியே வா. அடைந்து கிடக்கின்ற உன்னுடைய மனதிற்குள் இருந்து நீ வெளியே வா. நிச்சயமாக இவர்களை உன்னால் வெற்றி பெற முடியும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பொய் முதலில் ஜெயிப்பது போல தோன்றும், ஆனால் அது ஒரு நாளும் நிலைத்து நிற்காது. உண்மைதான் எப்பொழுதும் வெற்றி பெறும். உன் பக்கம் நியாயம் இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக என் குழந்தை நீ பயந்து ஒளிந்து கொண்டிருக்கிறாய்? நீ தேடி செல்கின்ற இடத்தில் உனக்கு நியாயம் கிடைக்கின்ற இடத்தில் எல்லாம் முதலில் உனக்கு நிச்சயமாக நியாயம் கிடைக்காது. ஏனென்றால் அவர்கள் அதிகாரத்தை வைத்துக்கொண்டு நிச்சயமாக உன்னை தவிர்க்கத்தான் முயற்சி செய்வார்கள். ஆனால் நிச்சயமாக அத்தனை பேருக்கும் மத்தியில் உன் தாயானவள் கை நீட்டி காட்டுகின்ற ஒருவரின் மூலமாக உனக்கு உதவிகள் கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே.
எல்லோராலும் மற்றவர்களால் அத்தனை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியாது என்பது எளிதான விஷயம் கிடையாது. ஒருவர் நிச்சயமாக நியாயத்திற்கு கட்டுப்பட்டவராக அந்த இடத்தில் இருப்பார். என் குழந்தை, அது உன் தாயானவள் உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக இனிமேல் நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான அறிகுறிகளை காண்பித்து கொடுக்க போகிறது. இது நாள் வரையில் சூழ்ச்சிகளை செய்தவர்கள் இனிமேல் சூழ்ச்சிகளை உனக்கு செய்வதற்கு பயந்து விலகி ஓடப் போகிறார்கள். எல்லோராலும் அத்தனை சுலபமாக மற்றவர்களை ஏமாற்றிவிட முடியும் என்றால் தெய்வம் என்ற ஒன்று இருப்பதை அவர்கள் மறந்து விட்டார்கள் என்றுதானே அர்த்தம். தெய்வம் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறது. இனிமேல் அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் அடைய போகின்ற கஷ்டம் நிச்சயமாக அதிகமாக இருக்கும் என்பதை எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன் தாயானவள் அவர்களுக்கு வழங்கப் போகின்ற தண்டனையை நிச்சயமாக மிக கொடூரமாகத்தான் இருக்கும். செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதை உணர்வதோடு மட்டுமல்லாமல் நிச்சயமாக உன் வாழ்க்கையை விட்டு இனி அவர்கள் விலகி செல்லத்தான் போகிறார்கள். அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனை இன்னும் பெரிதாகி அவர்கள் மனதிற்கு மிகப்பெரிய வேதனையை கொடுக்க போகின்றது. தன் பக்கம் இருக்கின்ற கஷ்டங்களையும் துன்பங்களையும் பார்க்காமல் அடுத்தவர்களுக்கு துன்பங்களை கொடுக்க நினைத்தவர்கள் வாழ்க்கை எப்போதும் நிச்சயமாக நல்லபடியாக கடைசி வரை போய் சென்று சேராது என்பதுதான் விதியாகும். தன்னுடைய பாவங்களை சேர்த்து கொண்டு விட்டார்கள். இனிமேல் அவர்கள் வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அவர்களுக்குத்தான் இருக்கிறது. அதை எப்படி செய்ய வேண்டும் என்று உன் அம்மா நான் முடிவு செய்து விட்டேன் தங்கமே. இன்று உன்னிடத்தில் இந்த செய்தியை சேர்த்ததற்கு காரணம், சுற்றி இருக்கின்ற உறவுகள் எல்லாம் நல்லவர்கள் என்று நீ நினைத்துவிடக் கூடாது. யாரால் எந்த நேரத்தில் எப்படி ஒரு ஆபத்து வரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் நான் உன்னை காப்பாற்றி விடுவேன் என்பதை மட்டும் புரிந்து கொண்டால் போதும். என் செல்ல குழந்தையே, நான் உன்னோடு தான் இருக்கிறேன். என்னுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைக்கும்.
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.